देवा देवो ण ध्रुपम देव बृहस्पतिबंधईंद्रिश्चराक्षार ध्रुवम आरंभ काल मुहूर्त सुख मुहूर्त महांतों गृह तथा गुरोर्ब्रह्म गुरो गुरोर्धे महेश गुरोर्सक्षात्म ब्रह्म तस्म श्रीगु नम गु सर्वोकाना प्रवरोहिनाम् नथये सर्ववित्यानां दिदक्षिना मुर्थये नमाहाँ, शब्गुरुपादार जरनार नमः भिहाम् नमाहाँ, दीर्घायुष्यमस्तु चम्ये, इर्गायुष्यमस्तो, ओम् सुख्लाम भगदरम विट्नम् दिवन्नम् दधरपचं पुर्सन्न पचनम् ओम् भूः प्राणानायञ्जे ममोभा समस्त दुरिदक्षय द्वारा श्रीपरमेश्वरात्म्यपरमेश्वर प्रेध्यर्थम् सभाभ्याम् तदेव लग्नम् स्तनम् तदेव ताराफलम् दे। चन्द्रफलम् तदेव तदेव कौरीपते वाणीपतेत् लक्ष्मीपतेत् अङ्गुलिमस्मरामि करिष्यमानस्य कर्मणः निर्विघ्नेन परिशमादत्तम् नाथोरिद्रागम्बे सुमपुम् महागणपती पूजान्तम् अद्य करिष्ये अपोपस्पृश्यात्

स्नानानन्द्राजमनेयम् समर्पयामि महागणपते नमः वस्त्रात्मक्षताम् समर्पयामि यज्ञोपवीदात्मक्षताम् समर्पयामि आभरणात्तमलकरणात्मक्षताम् समर्पयामि महागणपतेमलकन्धान् धारयामि कन्दस्योपर हरिद्रा कुङ्कुमसिन्दूरम् समर्पयामि पुष्पमारिकाम् समर्पयामिकदन्धाय नमः ॐ कपिलाय नमः ॐ गजकर्णकाय नमः

समर्भयामी महाගනदैන महादु बमात्रत्र हयामी राक्षंभार यामी राथखनाण समर्भयामी எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க ஒழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானை வேண்டி நம்ம இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியானது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால ஒழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியானது எந்த ஒரு தடையும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும் வேண்டியவர்க்கு வேண்டியவாறு வேண்டிய வரங்கள் எல்லாம் அந்த இந்த கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நமக்கு அனைத்தும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க விக்னஹ்தா விக்னகர்த்தான் பேரு எந்த ஒரு செயல் செய்தாலும் விநாயகரை வணங்கி ஆரம்பிச்சோம்னா தான் அந்த செயலானது அந்த காரியமானது தடை இல்லாமல் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு ஆகையினாலே இன்றைய தினம் இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியானது எந்த ஒரு தடையும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும்ங்கிறதுக்காக கணபதி லக்ஷ்மி நவக்கிரக ஹோமங்கள் எல்லாம் செய்யப்பட இருக்கிறது இப்பொழுது விநாயகர் மஞ்சள் சகல தேவதநாயகம் நமாமி பனநாயகம் நவகவி தசந்தாலே கோடி சூரிய சம பிரபா நவினம் குருமே தேவாரியுதேனும் பாஹும் பருப்பும் திவின்களம் துனக்கு நான் தர்வேன் கோலம் சீ துங்க கரி முகத்து தூமணியேணி எனக்கு சங்கத்தமிழ்மூட்டு மங்களமகாக மகானந்தோரி பிரார்த்தன பிரதட்சண நமஸா சமர்ப்பீ भारतवर्षे बरतखंडे वेरो दक्षिणे संवर्तमन है व्यवहारे प्रभवादीना शह्यासराम्ये मंगलकृतनाम संवत्व उत्तरायण शिखीरथ कुंभमा शुक्ल

ब्राह्मणोः स्युकमासीत् बाहूराजन्यकृतः ऊरो तदस्य जद्भीष्यः अध्यापम् ज्योत्रोऽधायता कन्दवामनसोऽधातः सक्षो सूर्यो अधायत मुखादिम् प्रच्छादि प्राणाद्वायुरधायता नाभ्या

தெய்வீகேஸ்திரேகதம் அது மாதிரி இந்த மாதிரி ஒரு ஆலய கும்பாபிஷேகம் ஒரு யாகம் ஒரு கேள்வி அந்த மாதிரி பூஜைகள் எல்லாம் செய்யறோம் அப்படின்னா அதுக்கு அந்த பகவானுடைய அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் செய்ய முடியும் அப்பேற்பட்ட அந்த அம்பாளுடைய அனுகிரகமானது உங்களுக்கு எல்லாருக்கும் தான் இப்படி ஒரு அற்புதமான முறையில் இந்த இடத்துல ஒரு ஆலயமானது கட்டி அந்த ஆலயத்தை செய்யும் தெய்வம் யாருன்னா கோமாதா இதுக்கு என்ன பேருன்னா கிரகப் பிரவேசம் பேருப்போம் ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு வீட்டுக்கு முதல்ல என்ன பண்றோம் கிரகப் பிரவேசம் பண்றோம் இல்லையா அதுக்கப்புறம் தான் நம்ம குடி போகிறோம் நாளைய தினம் அம்பாரு இந்த இடத்துல குடிவர இருப்பதனால இன்றைய தினம் அந்த அம்பாருக்கு இந்த கோவில கிரகப் பிரவேசமான செய்கிறது அப்படி நிகழ்ச்சி கணபதி நவக்கிரக லட்சுமி யாகம் செய்து கோபூஜை செய்து இடத்துல எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பூஜையான நம்ம இப்போ செய்ய போறோம் அதை தொடர்ந்து சூரியனிலிருந்து அக்னி எடுத்து அக்னி பூஜை அக்னி சங்கிரகணம் தீர்த்த சங்கிரகணம் சொல்லுவாங்க தென்பண்ணை ஆற்றங்கரையிலிருந்து புனித நீரைலாம் கொண்டு வந்து அம்மால் கும்பாபிஷேக கலசங்களை நிரப்புவதற்காக அந்த நிகழ்ச்சியான செய்யிறோம் அனைத்தும் நமக்கு எல்லா கையிலும் புஷ்பம் கொடுத்துருப்பாங்க உங்களுடைய இஷ்ட தெய்வம் குல தெய்வம் மூதாதிகளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க எல்லாரும் கண்ண மூடிட்டு எல்லாரும் கையை கூப்பி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க சொல்லிக்கோங்க சொல்லுங்க ஓம் மாத்ரு தேவோ பவா ஓம் சொல்லுங்க சுக்லாம் பரதரம் கிருஷ்ணம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்னோப

सर्वावस्था कदोविवाम विवाम यस्मरेते पुंडरी काक्षम शताब्द्याम सुसिहि मानसम वाचिकम् पापम अर्मना शमोपार चितम श्री राम है स्मरणे नहीं है यबो हति ही नसम सजा

తది హంగే నామకియే మీకు కామిరా